Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய பிரச்சனையில் இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமியின் ரஷ்ய விவகார நிபுணரனுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. ரஷ்ய அதிபருக்கு ஏற்பட்டிருக்கின்ற சிக்கல், உக்ரைனுக்கு ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம், அமெரிக்காவிற்கு ஏற்பட்டிருக்கின்ற மகிழ்ச்சி, இந்த மூன்று பேரும் எதிர்பாராத இடத்தில் புதிதாக நடைபெறப் போகின்ற மாற்றம் ஆகியவற்றை உள்ளடக்கி இந்த ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. உக்ரைனிய படைகள் இப்பொழுது உள்ளே நுழைந்து குர்ஸ்க் பகுதியிலே கொடிகளை அறுத்து வீழ்த்தி ரஷ்யாவினுடைய கூரைகளில் ஏறி நின்று பறந்து கொண்டிருக்கின்ற ரஷ்ய கொடிகளை அறுத்து வீழ்த்தி அதனுடைய புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பரவ விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் வாழிடங்களை விட்டு மரண அச்சத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய அதிசக்தி வாய்ந்த T-90 என்று அழைக்கப்படுகின்ற உலகத்தின் மிகச்சிறந்த டேங்கி என்கின்ற டேங்கியை அப்படியே புத்தம் புதிதாக கைப்பற்றி இருக்கின்றார்கள். இதை வைத்து தாக்குதலை நடத்த போகின்றார்கள். இதுதான் தற்போதைய கள நிலவரம். இந்த கள நிலவரமானது இந்த யுத்தத்தில் ஒரு புதிய யுனிக்கான நிலை என்பதனால் இதனால் ஏற்பட போகின்ற முக்கிய விளைவுகள் என்ன? மூன்று விடயங்களை அவர் குறிப்பிடுகின்றார். முதலாவது, புட்டினுக்கு இருக்கின்ற மூன்று பெரிய சிக்கல்களை அவர் வெளியிடுகின்றார். முதலாவது, இப்பொழுது என்ன நடைபெறுகின்றது? உக்ரைனிய படைகள் வேகமாக முன்னேறி சென்ற முதல் 4 நாட்களில் இருந்த வேகம் இப்பொழுது இல்லை. இப்பொழுது மிக நிதானமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் நிலை. நிதானமாக மெல்ல மெல்ல உள்ளே நுழைந்தாலும் தோல்வி படியில் உக்ரைன் இல்லை. இது யதார்த்தமானது. ஆனால் ரஷ்யர்கள் தளம்பலற்ற நிலையில் இல்லை. சரியான முறையில் அவர்களுடைய படைத்துறை வலையாக்கமும் அமையவில்லை. இந்த நிமிடம் வரை உக்ரைனை உறுதியாக தடுத்து நிறுத்துகின்ற வேலைகள் எதுவும் திட்ட தெளிவாக நடைபெறவில்லை. இது ரஷ்யாவின் பலவீனமாக இருக்கின்றது. இந்த பலவீனம்தான் உக்ரைனினுடைய முன்னேற்றத்திற்கு துணையாகவும் இருக்கின்றது. உக்ரைன் முன்னெடுத்த பணி முடிவடைகின்ற கட்டத்தை நெருங்கி கொண்டு இருக்கின்றது. ஆனால் அதை முடிவடைய செய்கின்ற பணியை ரஷ்யா இன்னமும் முன்னெடுக்கவில்லை. இது முதலாவது ரஷ்ய அதிபருக்கு இருக்கின்ற முதல் சிக்கல். இரண்டாவது சிக்கல், உக்ரைனுடைய இந்த செயல் ஆனது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒட்டுமொத்த யுத்தத்திலும் எத்தகைய பாதிப்பை ஏற்படுத்தும்? முதலாவது, இவர்களை விரட்டியடிக்க தொடங்கினால் அவர்கள் சிதறி நாலா பக்கமும் தங்களுடைய ஆயுதங்களுடன் பரவலாவார்கள். அதன் பின்னர் வீடுகளில் நுழைந்து கொள்வார்கள். இதனால் மெட்டலில் நடைபெற்ற நீண்ட நாள் சுற்றி வளைப்பு போர் போல ஒரு நீண்ட போர் ஒன்றை நடத்த வேண்டிய சூழல் ஏற்படும். இவர்கள் மீது விமான குண்டுவீச்சு நடத்துவது சிரமம். விமான குண்டுவீச்சு நடத்தினால் விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படுமாக இருந்தால் அது ரஷ்யாவின் மேலே விழுகின்ற பொழுது அது பெரும் சேதமாக அமையும். இவர்களை பின்னால் விரட்டியடித்து தப்ப விடுவார்களாக இருந்தால் மறுபடியும் இன்னொரு இடத்திற்கு இதே படை ஊடுருவல் செய்யும். ஒரு தடவை ஊடுருவி பயிற்சி எடுத்து விட்டார்கள் ரஷ்யர்கள் எப்படி இருப்பார்கள் என்று. எனவே இந்த இரண்டு விடயத்தில் இவர்களை உள்ளே மடக்கி பிடிப்பதாக இருந்தால் தனது வீட்டிற்கு உள்ளேயே கூரையை கொளுத்தி எலியை பிடித்தது போல ஆகிவிடும். வெளியே விடுவார்களாக இருந்தால் மறுபடியும் திரும்பி வருவார்கள். இதுதான் ரஷ்யாவுக்கு இருக்கின்ற இரண்டாவது பெரிய சிக்கலாகும். உக்ரைன் போர்க்களத்தில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி இருப்பதனால் அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடனுக்கு பெரும் குதூகலம் ஏற்பட்டிருக்கின்றது. நடைபெறப் போகின்ற தேர்தலில் டொனால்ட் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உக்ரைனினுடைய இன்றைய போர் ஏற்படுத்தி இருக்கின்றது. இதனால் அமெரிக்கா குதூகலமாக இருக்கின்றது. மேலும் ஆயுதங்களை வழங்குவதற்கு முன்வரும் இப்பொழுது புதியதொரு ஒப்பந்தம் கைச்சாத்தாகி இருக்கின்றது. அதை அடுத்த செய்தியில் காணலாம். உக்ரைன் போரில் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் பலர் உற்சாகமடைந்து மேலும் இணையக்கூடும். வெளிநாடுகளில் சென்ற உக்ரைனியர்கள் திரும்பி உக்ரைனிய படைக்கு மேலும் வலு கொடுக்கின்ற நிலை வரும். ஆனால் உக்ரைனினால் டொன்பாஸ் பகுதியில் இப்பொழுது ரஷ்யா முன்னேறி கொண்டிருப்பதை தடுக்க முடியாது. அதில் வீழ்ச்சி ஏற்படும். அதை கட்டுப்படுத்த இந்த தாக்குதல் உதவாது. இதேவேளை ரஷ்யாவிற்கு மட்டுமல்ல உக்ரைனுக்கும் இதே கேள்விகள் இருக்கின்றது. உக்ரைனுக்கு எது சரியானது? டொன்பாஸை விட்டு இதுபோல ஊடுருவல் தாக்குதல்களை நடத்துவதா, இல்லை இவைகளை கைவிட்டு டொன்பாஸை காப்பாற்றுவதா? இதில் எது சரியானது என்பதை பூவா தலையா போட்டு பார்க்க வேண்டிய நிலையில் உக்ரைனும் இருக்கின்றது. உக்ரைனிய படைகளை மடக்கி அழிப்பதா இல்லை தப்ப விடுவதா என்பதில் பூவா தலையா போட்டு பார்க்க வேண்டிய நிலையில் ரஷ்யா இருக்கின்றது. இந்த இரண்டு பேருக்கும் சுயமாக முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையே இருக்கின்றது. உலகில் நடைபெற்ற பெரும்பாலான போர்கள் எல்லாம் உண்மையான ராஜதந்திரத்தினால் நடைபெறவில்லை. பூவா தலையா போட்டு பார்த்து நடந்த போர்கள் தான் என்கின்ற வேடிக்கை உலக வரலாற்றை படிப்பவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். மூன்றாவது, இதனால் புட்டினுக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் என்ன? முதலாவது, புட்டினுக்கு மூன்று பெரும் நெருக்கடிகள் வரும் என்று கூறுகின்றார். முதலாவது நெருக்கடி, இந்த போரில் போர் தளவாடத்தை தாறுமாறாக உக்ரைனுக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதனால் அவற்றிற்கு எதிரான தளவாடங்களை பாவிக்கின்ற பொழுது ரஷ்யாவிற்கு ஆயுத தளவாட பற்றாக்குறை பெரிய அளவில் வரும். உக்ரைனை விரட்டுவோம் என்று முன்னணி வாய்ப்பு கொடுத்தால் மற்ற விடயங்கள் தளர்வடைந்துவிடும். உக்ரைனை முதலில் விரட்டட்டும், அதன் பின் பார்ப்போம் என்று டொன்பாஸில் இருக்கின்ற ரஷ்ய படைகள் தூங்கி விடுவார்கள். இது பெரும் சிக்கலாக மாறும். ரஷ்ய அதிபருக்கு கடைசியாக இரண்டு கேள்வி வருகின்றது. இப்படியாக ரஷ்யா அழிந்து கொண்டிருக்கின்ற நிலையில் ரஷ்யாவை காப்பாற்றுவதா இல்லை உக்ரைனை விரட்டுவதா என்கின்ற இக்கட்டான நிலை இப்பொழுது அவருக்கு உருவாகி இருக்கின்றது. இனி அரசியல் தீர்வை நோக்கி ரஷ்யா நகர்த்தப்படும். இந்த போரை தொடர்ந்து நடத்துவது புத்திசாலித்தனமானது அல்ல என்ற குரல்கள் இப்பொழுது ரஷ்யாவிலும் பெலருசிலும் கிளம்பிவிட்டன. இந்த நிகழ்வுகள் எல்லாம் ரஷ்யாவின் அரசியல் பின்னணியில் பெரும் சூறாவளியை கிளப்பும். இது மிக பிழையான போர். ரஷ்யாவினுடைய உளவு பிரிவு தோல்வியடைந்த காரணத்தினால் தான் ரஷ்யாவிற்கு உள்ளேயே அவர்கள் நுழைந்து விட்டார்கள் என்கின்ற விமர்சனங்கள் வருகின்ற பொழுது போரை கொண்டு நடத்த முடியாத சுமை ஏற்படும். அடுத்த கேள்வி, இந்த தாக்குதலினுடைய உண்மையான நோக்கம் என்ன? ரஷ்யாவை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வருவது என்று சொன்னாலும் உக்ரைனுடைய உண்மையான நோக்கம் இதில் வெளியிடப்படவில்லை இன்னமும். ஆனால் இதில் ரஷ்யாவிற்கு ஒரு அரிய வாய்ப்பு இருக்கின்றது. அமெரிக்காவும் பிரான்சும் ஐரோப்பிய நாடுகளும் இதுவரை உத்தமர்களாக வேடமணிந்து உக்ரைன் தன்னுடைய எல்லைக்கு உள்ளே ஆக்கிரமிப்பு செய்த நாட்டை தான் எதிர்த்து கொண்டிருக்கின்றது என்று பேசி வந்தார்கள். இது உக்ரைனுடைய தர்ம யுத்தம் என்றும் அதற்கு தாங்கள் உதவுவதாகவும் நாடகமிட்டார்கள். இப்பொழுது உக்ரைன் ரஷ்யாவிற்கு உள்ளே போய்விட்டது, உதவி செய்கின்றார்கள். முந்தைய அவர்களுடைய பேச்சும் இப்போதைய மௌனமும் மேற்கு நாடுகள் இரட்டை வேடம் போடுபவர்கள் என்பதை உறுதி செய்வதற்கு ரஷ்ய அதிபருக்கு அது போதியதாக அமையும். மேலும் ஒரு சிக்கல் ரஷ்ய அதிபருக்கு வரும். தன்னுடைய படைகளை எல்லை காவலுக்கு அனுப்ப வேண்டி வரும். மேலதிகமான ரிசர்வ் படைகளை களமிறக்க வேண்டி வரும். இது 2 வாரத்தில் போரை முடிப்போம் என்று புறப்பட்டு 2 வருடங்கள் முடிந்த பின்னரும் தலைவலி போய் திருகுவலியாக மாறி நிற்கின்றது. இந்த போரானது ஈற்றில் நீண்டகால அடிப்படையில் ரஷ்ய பொருளாதாரத்தில் தனி மனிதர்களுடைய வயிற்றில் அடிக்கும். ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தை மேசைக்கு போக வேண்டி வரும். பேச்சுவார்த்தை மேசைக்கு போய் என்னதான் செய்வது? எதையுமே அங்கும் செய்ய முடியாது. இனி ரஷ்யா உக்ரைனை விரட்டும் வேலைகளை ஆரம்பிக்க போகின்றது. அந்த தாக்குதல் கூரைக்குள் நுழைந்த எலியை பிடிக்க வீட்டையே கொளுத்திய கதையாக மாறப்போகின்றது. இதுதான் இதுவரையான ஆய்வாக இருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் பல சிறந்த ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.